முத்துராமலிங்கத்தேவர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல விருதுநகரினுடைய நகர்மன்ற தலைவர் தேர்தலில் காமராஜர் நிற்கும் போது அவருடைய பேர்ல ஒரு ரெண்டு ஆட்டுக்குட்டியை வாங்கி அவருடைய பேர்ல ரசீது போட்டு கொடுத்தாரு. மாநில தலைவருக்கு சாதாரண வட்டார தலைவராக இருந்த முத்துராமலிங்கத்தேவர் உதவி பண்ணாரு. இந்திய நாட்டுல நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவருடைய வாழ்க்கை வரலாறு அவருடைய வாழ்க்கை வரலாறு எப்படி இருட்டடிப்பு செய்யப்பட்டதோ அதே மாதிரி அவரை பின்பற்றி வந்த முத்துராமலிங்கத்தேவர் அவருடைய வாழ்க்கை வரலாறு இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கு. கடந்த அக்டோபர் முப்பதாம் தேதி தமிழ்நாடு முழுக்க பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை விவரிக்கிற விதமா தேசிய தலைவர் அப்படின்னு ஒரு படம் வெளிவந்துச்சு. அந்த படத்துல முத்துராமலிங்கத்தேவர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல விருதுநகரினுடைய நகர்மன்ற தலைவர் தேர்தலில் காமராஜர் நிற்கும் போது அவருடைய பேர்ல ஒரு ரெண்டு ஆட்டுக்குட்டியை வாங்கி அவருடைய பேர்ல ரசீது போட்டு கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சம்பவம் அதுல வருது. இப்போ இந்த சம்பவத்தை இந்த படத்தை பார்த்துட்டு நிறைய பேர் நிறைய விதமான கருத்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ குறிப்பா ஹரி நாடார் அப்படிங்கிறவர் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல காமராஜர் அவர்கள் அந்த தேர்தலில் நிற்கும் போது அவர் மாநில தலைவராக இருந்தார், காங்கிரசினுடைய மாநில தலைவராக இருந்தார். அப்போ ஒரு மாநில தலைவருக்கு சாதாரண வட்டார தலைவராக இருந்த முத்துராமலிங்கத்தேவர் உதவி பண்ணாரு அப்படின்னு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் வந்து ஏற்றுக்க முடியாத விஷயம். இது வந்து அதை வந்து நாங்கள் வந்து கோர்ட்டில் பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயம் சொல்லியிருக்காரு. இப்போ இந்த ஹரிநாடார் பேசினதுக்கு அப்புறம் இந்த ஹரிநாடாருக்கு ஆதரவாகவும் அதை எதிர்த்தும் ரெண்டு சமுதாயத்திலிருந்துமே வந்து நிறைய பேர் பல விதமான வீடியோக்கள் போட்டுட்டு இருக்காங்க. இப்போ இதுல என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல காமராஜருக்கு முத்துராமலிங்கத்தேவர் ஆட்டுக்குட்டி வாங்கி கொடுத்தார் அப்படிங்கிற விஷயத்தை வந்து எப்படி வெளியில தெரியும், யார் சொன்னா அந்த விஷயத்தை அப்படின்னா முத்துராமலிங்கத்தேவர் அவர்கள் தான் சொல்லியிருக்காரு. எப்போ சொல்லியிருக்காருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல சீர்திருத்த காங்கிரஸ் அவங்களுடைய மாநாட்டுல முத்துராமலிங்கத்தேவர் பேசும்போது இந்த விஷயத்த சொல்றாரு. அப்போ அவர் சொல்லும் போது காமராஜர் தான் முதலமைச்சராக இருந்தாரு. அப்போ இது ஒருவேளை இந்த இந்த செய்தி பொய் அப்படின்னா இதை ஏன் வந்து காமராஜர் அப்பவே மறுப்பு தெரிவிக்கல? காமராஜர் அந்த நேரத்தில் எங்கேயுமே மறுப்பு தெரிவிச்ச மாதிரியான ஒரு செய்தி வரவே இல்லை. அப்படிங்கிறப்போ இது உண்மையா இருக்கிறதுனாலதான் அவர் அமைதியா இருந்திருக்காரு. ஒண்ணு. இன்னும் ஒண்ணு, இதை எழுத்து வடிவத்துல கொண்டு வந்தது யாரு அப்படின்னா ஆலடி அருணா அப்படிங்கிறவர், அவர் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர் தான். அவர் இதை எழுதியிருக்காரு. அதுக்கு பின்னாடி நிறைய பேர் இந்த விஷயத்தை எழுதியிருக்காங்க. ஆனா இது வரைக்கும் எந்த யாருமே இதை பத்தி எதிர்ப்பு தெரிவிக்காத போது இப்போ இந்த ஹரிநாடார் அவர்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து பத்தி பேசுறதுக்கான காரணம் என்ன? இந்திய நாட்டுல நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவருடைய வாழ்க்கை வரலாறு அவருடைய வாழ்க்கை வரலாறு எப்படி இருட்டடிப்பு செய்யப்பட்டதோ அதே மாதிரி அவரை பின்பற்றி வந்த முத்துராமலிங்கத்தேவர் அவருடைய வாழ்க்கை வரலாறு இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கு. அவர் வந்து அந்த அந்த நேரத்தில் இருந்த நம்முடைய இந்திய அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலா இருந்தாரு. அப்படிங்கிறதுனால அந்த நேரத்தில் இருந்த அரசாங்கம் அவர் பேரை சதி வழக்கில் விட்டதுனால இது வரைக்கும் ஒரு இரண்டு ச சமுதாயங்களுக்கான ஒரு பெரிய சாதி சண்டையை நடந்து கொடுக்கக்கூடிய நிகழ்வு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த நேரத்துல குறிப்பிட்ட அந்த சமுதாயத்தை தவிர வேறு இரண்டு சமுதாயங்களுக்கான ஒரு சாதி பிரச்சனையை தூண்டுற விதமா இந்த ஹரிநாடார் பேசியிருக்குங்கிறது தெரிய வருது. இதுக்கு முன்னாடி காமராஜர் அவர்களை கருவாட்டுக்காரியின் மகன் அப்படின்னு மிக மோசமா ஒருத்தர் விமர்சனம் பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும் அப்பெல்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிக்காத இந்த ஹரிநாடார் அவர்கள் இந்த ஏற்கனவே பல இதுவரைக்கும் எந்த யாருமே எதிர்ப்பு தெரிவிக்காத ஒரு விஷயத்தை எடுத்து இதை எதிர்ப்பு தெரிவிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கும்போது நமக்கு அவர் பின்னாடி யாரோ இருந்து அவர் இயக்குறாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் நமக்கெல்லாம் வருது. முத்துராமலிங்க அவர்களும் காமராஜர் அவர்களும் நண்பர்களாக தான் இருந்தாங்க. அவர்கள் அரசியல் ரீதியாக தான் வந்து அவங்க ரெண்டு பேருமே மாறுபட்டு, அவர் காமராஜர் காங்கிரஸ்ல இருந்தாரு, முத்துராமலிங்கத்தேவர் அவர்கள் காங்கிரஸ் அவருக்கு பிடிக்காது. அதனால அரசியல் ரீதியாக அவங்க வேறுபட்டு அவங்க விமர்சனம் பண்ணியிருப்பாங்களே தவிர தனிப்பட்ட முறையில இது வரைக்கும் எந்த விதமான விமர்சனம் பண்ணது கிடையாது. ரெண்டு பேரும் எதிரிகள் கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தை தேவையில்லாம இப்போ கிளப்பி விட்டு ரெண்டு சமுதாயங்களுக்கான ஒரு ஜாதி சண்டையை ஒரு உருவாக்குறதுக்கான ஒரு விஷயமா தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இந்த இரண்டு பெரும் சமூகங்களுமே வந்து தேசியத்தை நோக்கி வந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல இந்த மாதிரியான ஒரு கீழ்த்தரமான அரசியல் செய்யறதை விட்டுட்டு மக்கள் பணி, மக்களுக்கு தேவையான செயல்களை செஞ்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி நம்ம முடிச்சுக்கிறோம். நன்றி.